தோழர்கள் படைசூழ தற்போது கோவை வந்தடைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. தமிழக வெற்றிக் கழக வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு இன்று மற்றும் நாளை என இரு நாட்கள் கோவையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக தற்போது கோவை வந்தடைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக கோவை வருகிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. ஆயிரக்கணக்கான தோழர்கள் அவர் வருகைக்காக விமான நிலையத்திலேயே காத்திருந்தனர். தோழர்கள் படைசூழ இப்படி ஒரு வரவேற்பு இதுவரை எந்த ஒரு தலைவருக்கும் கிடைத்ததில்லை. முதலில் vijay ஒரு வாக்குச்சாவடி முகவர் கருத்தரங்கு நடத்தி பார்க்கட்டும் என சவால் விட்டிருந்தனர் பிற கட்சியினர். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் தனது முதல் வாக்குச்சாவடி கருத்தரங்கை கொங்கு மண்டலத்தில் நடத்த உள்ளார் vijay. கொங்கு மண்டலம் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அங்கு முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு நடப்பது பிற கட்சியினருக்கு மிகவும் பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் தற்போது மற்ற கட்சியினருக்கு பயத்தையே ஏற்படுத்தியுள்ளது. thalapathivijay என்ன பேச போகிறார் என இப்போதிலிருந்தே பிற கட்சியினர் உற்று நோக்கிக் கொண்டு இருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயம் பெரும் சவால் நிறைந்ததாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.